இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து எட்டாயிரரூவா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பார்க்கிங் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும் வீடு. பெரிய வீடு, வீடு நீட்டாக இருக்கும். வாடகை எட்டாயிரரூவா. செகண்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் மதுரை ஐயர் பங்களாக்கு பக்கத்தில் வரும். கிழக்கு பார்த்த வாசல் வீடு.